natrinai padal. குறிஞ்சி புனக்கிளியின் ஊசல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகற்குச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். பெரும் புனம் கவரும் சிறு கிளி ஒப்பு கருங் கால் வேங்கை ஊசல் தூங்கி கோடு ஏந்து அல்குல் தழை அணிந்து ஆடினம் வருதலின் இனியதும் உண்டோ? நெறிப்படு குழை கார் முதிர்பு இருந்து வெறி கமழ் கொண்ட நாற்றமும் சிறிய பசலை பாய்தரு நுதலும் நோக்கி வறிது உகு நெஞ்சினள் பிறிது ஒன்ற சுட்டி வெய்ய உயிர்த்தனள் யாயே ஐய அஞ்சினம் அளியம் யாமே. ஐயனே பெரிய புனத்திலுள்ள தினைக்கதிர்களைக் கொய்து கொண்டு செல்லுகின்ற சிறிய கிளிகளை வெருட்டி கரிய அடியையுடைய வேங்கை மரத்திலே தொடுத்த கயிற்றூசலில் ஏறி ஆடி பக்கம் உயர்ந்த அல்குலுக்குத் தழையுடை அணிந்து நும்முடனே அருவியாடி விளையாட்டு அயர்ந்தேமாய் வருதலினுங்காட்டில் இனியதொரு காரியமுளதாகுமோ? நெறிப்பமைந்த கருமை முதிர்ந்திருந்த கூந்தலில் நறுமணங் கமழ்தலைக் கொண்ட நல்ல புது நாற்றத்தையும் பசலை பரவிய சிறிய நெற்றியையும் நோக்கி பயனின்றிச் சிதைந்த உள்ளத்தையுடையளாய் எம் அன்னை பிறிதொன்றனைச் சுட்டி நின்றாள் போல வெய்யவாகப் பெருமூச்செறிந்து வெகுளா நின்றனள். அதனால் யாம் இல்வயிற் செறிக்கப்பட்டுப் பிறரால் இரங்கத்தக்க தன்மையேமாய் அஞ்சா நின்றேம். தலைவன் தலைவியின் காதல் வாழ்வை எண்ணி வருந்துகிறாள் தாய். தினைப்புனத்தில் கிளிகளை விரட்டியும் வேங்கை மரத்தில் ஊஞ்சலாடியும் அருவியில் விளையாடியும் தலைவனுடன் இருந்த நாட்களை தலைவி நினைவு கூர்கிறாள். தலைவியின் கூந்தலில் கமழும் நறுமணமும் பசலை படர்ந்த நெற்றியும் கண்டு தாய் வருந்துகிறாள். தலைவியின் நிலையை நினைத்து தாய் பெருமூச்சு விடுகிறாள். இதனால் தலைவி வீட்டில் சிறைப்பட்டு இரக்கத்திற்குரியவளாக மாறி அச்சத்துடன் இருக்கிறாள். தலைவியின் கவலை தோய்ந்த காதல் வாழ்க்கை இப்பாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது.